அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் தங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார். முறைப்படி அவர் தங்களுடைய ராசிநாதன். ராசிநாதன் மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார். நன்மைகள் பெருகும். கன்னி ராசிக்காரர்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் தர்க்கத்தால் முழுமையாக ஆதரிக்கப்படுவார்கள். நல்ல பெரிய முதலீடுகள் செய்யலாம். ஆவணங்கள் மற்றும் வணிக ஒப்பந்தங்கள் தங்களுக்கு கிடைக்கும். நன்மை பயக்கும். பதவி உயர்வு உண்டாகும். ஏற்கனவே விருச்சிக ராசியில் உள்ள சூரியன் சுக்கிரனோடு புதன் இணைகிறார். தங்களின் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். நல்ல உறவு மேம்படும். குடும்பத்தில் இதுவரை தடங்கலான சுபகாரியங்கள் நன்றாக நடைபெறும். பண பற்றாக்குறை இருந்தால் தற்சமயம் சமாளிப்பீர். எதிர்பாராத வகையில் தங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்கு புகழ் பெறுவீர்கள். தங்களுக்கு உழைப்பு அதிகமாக இருக்கும். அதற்கு தகுந்த சன்மானம் கிடைக்கும். பிறருடைய வேலையும் சேர்த்து செய்து தாங்கள் புகழ் பெறுவீர். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய, நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை நன்மைகள் பெருகும். பண வரவு அதிகரிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் பெருகும். பார்ட்னர்ஸ் நன்றாக ஒத்துழைப்பர். ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு நன்மைகள் பெருகும். பண வரவு உண்டாகும். படிப்பு சம்பந்தமான புதன் சாதகமாக இருப்பதால் மாணவ மாணவியர்கள் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவர். சிலர் போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு பரிசு பாராட்டுதல்களை பெறலாம். உயர்கல்விக்காக முயற்சி செய்பவர்களுக்கு தாராளமாக சீட்டு கிடைக்கும். சிலர் படிப்புக்காக அயல் மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு சென்று வரலாம். ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். பத்திரிகை துறை நண்பர்களுக்கு நன்மைகள் பெருகும். நன்றாக புகழ் பெறுவீர். அரசியல்வாதிகளுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் விருச்சிக ராசியில் உள்ள சூரியனுடன் புதன் இணைவதால் அரசியல் சம்பந்தப்பட்ட நண்பர்கள் தங்களிடம் நன்றாக பழகுவர். ஐடி துறை நண்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம். நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். வேண்டிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். சிலர் ஐடி வேலை சம்பந்தமாக வெளிநாடு செல்லலாம். தரகு கமிஷன் ஏஜென்சி பொறுத்தவரை நன்மைகள் பெருகும். வருமானம் அதிகரிக்கும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. கோவிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். புதன் பகவானை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.